பிரித்தானியாவில் கருணை கொலையை சட்டபூர்வமாக்கும் கருணை கொலை சட்டமூலத்துக்கு ஆதரவாக பெருமளவு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்துள்ளார்கள். லண்டனில் வீடற்ற ஒருவரை கொலை செய்தார் என 16 வயதுடைய சிறுமி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நேற்று லண்டனில் இடம்பெற்ற போலீசாருடன் சம்பந்தப்பட்ட சுவாரஸ்யமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான பல தகவல்கள் உள்ளன. பிரித்தானியாவில் கருணை கொலையை சட்டபூர்வமாக்குகின்ற கருணை கொலை சட்டமூலத்துக்கு ஆதரவாக பெருமளவிலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று வாக்களித்துள்ளார்கள். மொத்தமாக 330 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதற்கு ஆதரவாகவும் 275 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதற்கு எதிராகவும் வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே மேலதிக 55 வாக்குகளால் இந்த சட்டம் மூலம் இன்று பாராளுமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எனவே கருணை கொலை, அசிஸ்டட் டையிங் என்று சொல்லப்படுகின்ற இந்த கருணை கொலை விரைவில் பிரித்தானியாவில் சட்டபூர்வமாக ஆக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று இடம்பெற்ற வாக்கெடுப்பு இரண்டாவது தடவையாக இடம்பெறுகின்ற வாக்கெடுப்பாகும். இந்த வாக்கெடுப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று சொல்லி எந்த வித்தியாசமும் இல்லாமல் கலந்து மாறித்தான் வாக்களிச்சிருக்கணும். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா பிரதி பிரதமர் ஆஞ்சலா ரெய்னர் அவர்கள் இதற்கு எதிராக வாக்களித்திருக்கின்றார். நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் ஆதரவாக வாக்களித்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் லேபர் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் எதிராக வாக்களித்திருக்கின்றார்கள். ஏனையவர்கள் ஆதரவாக வாக்களித்திருக்கின்றார்கள். மிக குறிப்பாக இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டால் இது NHS உடன் தொடர்புடைய ஒரு வேலையாக இருக்கும். இருந்த போதிலும் கூட சுகாதார அமைச்சராக இருக்கின்ற வெஸ் ஸ்ட்ரீட்டிங் இதற்கு எதிராக வாக்களித்திருக்கின்றார். அதேவேளை நீதித்துறை செயலாளராக இருக்கின்ற ஷபானா மஹமூட் அவரும் இதற்கு எதிராக வாக்களித்திருக்கின்றார். அதே நேரம் கன்சர்வேட்டிவ் கட்சியை பார்த்தீங்கன்னு சொன்னா கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவர் கெமி பேட்னோக் அவர்கள் இதற்கு எதிராக வாக்களித்திருக்கின்றார். அதே நேரம் முன்னாள் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவரும் முன்னாள் பிரதமருமாகிய ரிஷி சுனாக் அவர்கள் இந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றார். அதே போல ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய தலைவரும் லிபரல் டெமோக்ராட் கட்சியினுடைய தலைவரும் எதிராக வாக்களித்திருக்கிறார்கள். இவ்வாறாக ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்று சொல்லி வேறுபாடு இல்லாமல் கலந்து மாறி வாக்களித்திருக்கின்றார்கள். அதே வேளையில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் இதற்கு எதிராக வாக்களித்திருக்கின்றார். எனவே பெருமளவான பாராளுமன்ற உறுப்பினர்கள் 330 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாக வாக்களித்ததன் காரணமாக இந்த சட்டமூலம் உடனடியாக சட்டமாக்கப்படுமா என கேட்டால் அப்படி இல்லை. இது சம்பந்தமாக இன்னும் நிறைய விவாதங்களும் இன்னும் நிறைய வாக்கெடுப்புகளும் நடக்க இருக்குது. அதாவது பாராளுமன்றத்தில் வந்து இப்பொழுது எம்பிக்கள் மட்டத்தில் தான் இந்த வாக்கெடுப்பு நடந்திருக்குது. அடுத்ததாக வந்து லோட்ஸ் மட்டத்தில் வந்து இந்த வாக்கெடுப்புகள் நடக்கும். உங்களுக்கு தெரியும், பிரித்தானிய பாராளுமன்றத்தில் வந்து ரெண்டு விதமான பிரிவு இருக்குது. ஒன்று வந்து ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் என்று சொல்றது, அங்கதான் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பினம். மற்றது வந்து ஹவுஸ் ஆஃப் லோட்ஸ் என்று சொல்றது, அங்க வந்து லோட்ஸ் என்று சொல்லப்படுறவர்கள், தமிழ்ல எப்படி சொல்றேன்னு நான் தெரியல, லோட்ஸ் இருப்பினம், 800 வரையான லோட்ஸ் இருப்பினம் பிரித்தானிய பாராளுமன்றத்தில். எனவே இந்த சட்டமூலம் வந்து இனி லோட்ஸ் மட்டத்தில் வந்து விவாதிக்கப்படும் அடுத்து வரும் 6 மாதங்களுக்கு. அதுக்கு பிறகும் சட்டம் நடைமுறைக்கு வருமான்னு கேட்டீங்கன்னு சொன்னா அப்படி இல்லை. அதுக்கு பிறகு இன்னும் மேலதிக 18 மாதங்கள் கழிச்சு தான் அது சட்டம் மூலம் நடைமுறைக்கு வரும். எனவே பிரித்தானியாவில் இந்த கருணை கொலை சட்டமாக்கப்படுவதற்கு குறைந்தது 2 வருடங்களாவது செல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லண்டனில் வீடற்ற நபர் ஒருவரை கொலை செய்தார் என 16 வயதுடைய சிறுமி ஒருவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இன்று அவருக்கான விசாரணை நீதிமன்றத்திலே இடம்பெற்றுள்ளது. இந்த கொலை சம்பவம் எப்ப நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி லண்டனிலே இருக்கின்ற கிங்ஸ் கிராஸ் ஸ்டேஷனுக்கு அருகிலே இருக்கின்ற குரோமர் ஸ்ட்ரீட் என்று சொல்லப்படுற ஒரு தெருவில் வந்து நடந்திருக்குது. இந்த 51 வயதுடைய வீடற்ற நபர் ஒருவர் 2 சிறுவர்களால் வந்து கொலை செய்யப்பட்டிருந்தவர். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 17 வயதுடைய சிறுவன் ஒருவனும் 16 வயதுடைய சிறுமி ஒருத்தியும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். முதலில் 17 வயதுடைய அந்த சிறுவன் தான் கொலை சம்பவத்தில் ஈடுபட்டார் என நம்பப்பட்டது. இருந்த போதிலும் கூட போலீசார் மேற்கொண்ட தீவிர விசாரணைகளை அடுத்து உண்மையான கொலை குற்றத்தில் ஈடுபட்டவர் 16 வயதுடைய சிறுமி என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இன்று நீதிமன்றத்திலே அவருக்கான விசாரணைகள் இடம்பெற்றன. அவருடைய வயதை கருத்தில் கொண்டு அவரை பற்றிய விவரங்களோ அல்லது பெயர் விவரங்களோ வெளியிடப்படவில்லை. பிரித்தானியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பு ஒன்றுக்கு ஆதரவான பாடல்களை பாடினார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 7 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த 7 பேரில் 5 பேர் ஆண்கள், 2 பேர் பெண்கள் ஆவர். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிரித்தானியாவில் தடை செய்யப்பட்ட PKK என்று சொல்லப்படுற ஒரு குர்திஸ் அமைப்புக்கு ஆதரவாக பாடல்களை பாடினார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இப்பொழுது இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் மீது பயங்கரவாதத்தை தூண்டினார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. கடந்த செவ்வாய்க்கிழமை நவம்பர் மாதம் 26ஆம் தேதி இடம்பெற்ற யூரோ மில்லியன் சீட்டெழுப்பில் பிரித்தானியர் ஒருவர் பெருந்தொகை பணத்தை வெற்றி கொண்டுள்ளார். இந்த தொகை எவ்வளவு பார்த்தீங்கன்னு சொன்னா 177 மில்லியன் பவுண்ட்ஸ் ஆகும். செவ்வாய்க்கிழமை 177 மில்லியன் பவுண்ட்ஸை பிரித்தானியர் ஒருவர் வெற்றி கொண்டிருக்கின்றார். இது வந்து யூரோ மில்லியன் வரலாற்றில் வெற்றி கொள்ளப்பட்ட மூன்றாவது பெரிய தொகையாகும். இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை மாசத்துல வந்து 195 மில்லியன் பவுண்ட்ஸை வந்து பிரித்தானியர் ஒருவர் வெற்றி கொண்டிருக்கின்றார். அவருடைய பெயர் வந்து வெளியிடப்படவில்லை. அவருடைய பிரைவசி காரணமாக அவருடைய பெயர் வெளியிடப்படவில்லை. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா 2022ஆம் ஆண்டு மே மாசத்துல வந்து இரண்டு பேர் சேர்ந்து, ஒரு தம்பதியினர் ஜோ அண்ட் ஜெஸ் என்று சொல்லப்படுற ரெண்டு பேர் சேர்ந்து 184 மில்லியன் பவுண்ட்ஸை வந்து வெற்றி கொண்டிருக்கின்றார்கள். அது இரண்டாவது பெரிய தொகையாகும். அதுக்கு பிறகு இந்த மாதம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 177 மில்லியன் பவுண்ட்ஸை பிரித்தானியர் ஒருவர் வெற்றி கொண்டிருக்கின்றார். நேற்று வியாழக்கிழமை லண்டனிலே இடம்பெற்ற போலீசாருடன் சம்பந்தப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. நேற்று மாலை 5:30 மணியளவில் போலீசாருக்கு வந்து அவசர தொலைபேசி அழைப்பு வந்திருக்குது. ஒரு பார்க்கில் ஒரு நபர் வந்து கையில துப்பாக்கியோட நிற்கிறார், கன் வச்சிருக்கிறார், உடனடியாக வாங்கன்னு சொல்லி நிறைய பேர் தொலைபேசியில் அழைச்சி சொல்லியிருக்கணும். இந்த பார்க் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வெஸ்ட் லண்டன், மேற்கு லண்டனில் இருக்கின்ற ஹொலண்ட் பார்க் என்று சொல்லப்படுற ஒரு பார்க்கில் ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து கையில துப்பாக்கியோட நிற்கிறார் என்று சொல்லி போலீசாருக்கு நிறைய கோல் வந்ததை அடுத்து நிறைய போலீசார் வந்து வாகனங்களில் போய் அந்த பார்க்கை வந்து சுற்றி வளைத்து அங்கிருந்தவர்களை வெளியேற்றிட்டு துப்பாக்கிகளை வந்து இயங்கும் நிலைக்கு கொண்டு வந்து, கையிலே வைத்திருந்த அவர்களுடைய துப்பாக்கிகளை வந்து இயங்கும் நிலைக்கு கொண்டு வந்துட்டு அந்த குறிப்பிட்ட நபரை வந்து சுற்றி வளைச்சிருக்கணும். அப்படி சுற்றி வளைச்சிட்டு வந்து கையில வச்சுக்கிற கன்னை வந்து துப்பாக்கியை வந்து கீழே போட சொல்லி போலீசார் வந்து கேட்டிருக்கணும். அப்ப அந்த நபர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, என்னுடைய கையில வந்து துப்பாக்கி இல்லை, துப்பாக்கி இல்லை என்று சொல்லி அவர் கத்தி இருக்கிறார். இருந்த போதிலும் கூட போலீசார் வந்து அதை நம்பாமல் அவரை சுற்றி வளைத்து நெருங்கி போயிருக்கணும். நெருங்கி போய் அவரை கிட்ட போயிட்டு விசாரிச்சு பார்த்தபோது தான் தெரிய வந்திருக்குது, அவருடைய கையில் இருந்தது துப்பாக்கி இல்லை, அது வெறும் குடை என்று சொல்லி. அதுக்கு பிறகு போலீசார் வந்து குறிப்பிட்ட நபரிடம் வந்து மன்னிப்பு கேட்டு அங்கிருந்த ஏனையவர்களிடமும் தங்களுடைய மன்னிப்பை கேட்டுவிட்டு தவறான தகவல் ஒன்று தங்களுக்கு கிடைச்சபடியால தான் தாங்கள் இப்படியான ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டோம் எனவும் இதனால் ஏற்பட்ட அசௌகரியங்களுக்காக மனம் வருந்துகிறோம் என்று சொல்லியும் அங்கிருந்த எல்லோரிடம் சொல்லிவிட்டு போலீசார் நகர்ந்து சென்றார்கள். இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், போலீசார் இந்த மாதிரி சில பல இக்கட்டான சந்தர்ப்பங்களில் வந்து துப்பாக்கிச்சூடு நடத்துகிற சம்பவங்களும் நடந்திருக்குது, காலில் சுடுற சம்பவங்களும் நடந்திருக்குது. எனவே நீங்கள் கையில் வச்சுக்கிறது குடையாகவே இருந்தாலுமே கூட அதை வந்து சந்தேகம் ஏற்படும்படியாக அதை பிடிச்சிருக்கிறதோ அல்லது துவக்கு பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறதோ அதை தவிர்க்கிறது நல்லது. தெய்வாதீனமாக நேற்று போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.